எனக்கு தெரியாதா, என் மனதுக்கு புரியாதா? எனக்கு தெரியாதா, என் மனதுக்கு புரியாதா? உனக்குத்தானே என் மேல் கவலை, எனக்கே கவலை இல்லை. உனக்குத்தானே என் மேல் கவலை, எனக்கே கவலை இல்லை. எனக்கு தெரியாதா, என் மனதுக்கு புரியாதா? உனக்குத்தானே என் மேல் கவலை, எனக்கே கவலை இல்லை. மீனாய் பிறந்ததும் எனக்காக, மீட்டாய் வேதும் எனக்காக. மீனாய் பிறந்ததும் எனக்காக, மீட்டாய் வேதும் எனக்காக. ஆமையானதும் எதற்காக, அமுதமென கழிப்பதற்காக. ஆமையானதும் எதற்காக, அமுதமென கழிப்பதற்காக. எனக்கு தெரியாதா, என் மனதுக்கு புரியாதா? உனக்கு தானே என் மேல் கவலை, எனக்கே கவலை இல்லை, எனக்கே கவலை இல்லை. பன்றியானதேன் பரந்தாமா, பாரதை அழிக்கவே எனக்காக. பன்றியானதேன் பரந்தாமா, பாரதை அழிக்கவே எனக்காக. நரகரியானதும் எதற்காக, நான் உன்னை நினைக்கணும் அதற்காக. நரகரியானதும் எதற்காக, நான் உன்னை நினைக்கணும் அதற்காக. எனக்கு தெரியாதா, என் மனதுக்கு புரியாதா? உனக்கு தானே என் மேல் கவலை, எனக்கே கவலை இல்லை. வாமனநாகினை வரதராஜா, வன்மையை நன்மையை ஆக்கிடவே. வாமனநாகினை வரதராஜா, வன்மையை நன்மையை ஆக்கிடவே. சத்திய தாக்கம் தீக்கிடவே அக்னி மகனாய் அவதரித்தாய். சத்திரியர் தாக்கம் நீக்கிடவே அக்கினி மகனாய் அவதரித்தாய். சத்திரியர் தாக்கம் நீக்கிடவே அக்னி மகனாய் அவதரித்தாய். எனக்கு தெரியாதா, என் மனதுக்கு புரியாதா? உனக்கு தானே என் மேல் கவலை, எனக்கே கவலை இல்லை. ஒருவன் ஒரு தீ உயர்ந்ததென, ஒருவன் ஒரு தீ உயர்ந்ததென உணர்த்திட வந்தாய் வில்லுடனே. ஒருவன் ஒரு தீ உயர்ந்ததென உணர்த்திட வந்தாய் வில்லுடனே. இருவருமாக இவன் வந்ததேன் ராமகிருஷ்ணனாய் நீ இங்கே. இருவருமாக இவன் வந்ததேன் ராமகிருஷ்ணனா நீ இங்கே. அழுக்காருடனே அவவெகுளி அறவே அழித்தரமருளிடமே. அழுக்காருடனே அவவெகுளி அறவே அழித்தம் அருளிடமே.
அழுக்காருடனே அவ வெகுளி அறவே அழித்தரம் அருளிடமே கலியதை தீர்க்கவும் வருபவனே கல்கியாகவே கலியுகத்தில் கலியதை தீர்த்திட வருபவனே கல்கியாகவே கலியுகத்தில். எனக்கு தெரியாதா என் மனதுக்கு புரியாதா, எனக்கு தெரியாதா என் மனதுக்கு புரியாதா, உனக்கு தானே என் மேல் கவலை எனக்கே கவலை இல்லை. உனக்கு தானே என் மேல் கவலை எனக்கே கவலை இல்லை, எனக்கே கவலை இல்லை.